யார் உலகத்தில் எந்த துறையில் முன்னேறுவார்களோ அவர்களை பிடிப்பார்கள். அவர்களுடைய பேஜை, அவர்களுடைய எக்ஸலத்தை, அவர்களுடைய FBI, அவர்களுடைய யூடியூப் சேனலை, அவர்களுடைய டிக்டாக்கை, அவர்களுடைய இன்ஸ்டாகிராமை அவர்களே பூஸ்ட் பண்ணுவார்கள். பேஸ்புக்கை திறந்தாலே அதுதான் வரும். நாமும் ஒரு ஃபாலோவை தெரியாமலே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுவோம். அதுக்கு பின்னால் அவரை திறக்க தேவையில்லை. சப்ஸ்கிரைப் பண்ணினால் அப்லோட் பண்ணுகின்ற எல்லாமே வரும். அப்படி ஒரு நடிகனை நாம் ரோல் மாடலாக எடுத்திருக்கிறோமா, அந்த சினிமா துறையின் பேக்ரவுண்டே இந்த யூதர்கள் தான். சினிமா பார்த்து கவரப்பட்டு ஒரு சினிமா நடிகரை ரோல் மாடலாக எடுத்துக்கொண்டு பலஸ்தீன் மக்களை பற்றி கண்ணீர் வராது, வரவே மாட்டாது. பேசினாலும் நடிப்பாக இருக்கும். எல்லோரும் சேர்ந்து கோவிந்தா போடுவார். என்ன, எல்லோரும் சேர்ந்து அப்படியே கூட்டத்திலே அவர் கும்மாளம் அடிப்பார். தனிமையிலே அவர் ரூமிலே அந்த யூதர்கள் அப்லோட் பண்ணுகின்றவற்றை டவுன்லோட் பண்ணி கொண்டிருப்பார். ஒரு விளையாட்டு வீரன் ஒரு சாதித்து விட்டான் என்றால் அவனை ஏதாவது ஒரு பெரிய ஒரு கம்பெனிக்கு அக்ரிமெண்ட் பண்ணி அவரை ஒரு எம்பசடராக்கி அவரை விளம்பர நாயகனாக மாற்றி அவருடைய முகத்தை காட்டி அந்த கம்பெனியை ப்ரமோட் பண்ணுவார்கள், ஊக்குவிப்பார்கள், வளர்ப்பார்கள். அதுக்கு பின்னால் எந்த ஷாப்பிங் மாலுக்கு போனாலும் இந்த பிராண்ட் டிஷர்ட் இருக்கிறதா என்று பார்ப்பார். ஏன் அந்த கதாநாயகன் அணிந்த டிஷர்ட், அந்த கதாநாயகனை ப்ரொமோட் பண்ணியதுக்கு பின்னால் இந்த யூதன் இருக்கிறான். இந்த தலைப்பு ஒவ்வொரு துறையிலும் இருக்கிறது. துறை சார்ந்தவர்கள் அந்தந்த துறைகளை பார்த்துக் கொள்ளுங்கள். அங்கே பெண்கள் பெண் பகுதியிலே, ஆண்கள் ஆண் பகுதியிலே. யார் கண்ணாடிக்கு முன்னால் நின்று முடி வாருகிறோம் என்றால் யாரை கொண்டு வாருகிறோம்? அடிக்கடி வசனங்களை டயலாக்குகளை பாவிக்கிறோம் என்றால் யார் பேசிய வசனங்களை பாவிக்கிறோம்? சிலர்கள் கடைக்கு பேர் வைப்பதே சினிமாவில் வருகின்ற வார்த்தைகள். முஸ்லிம் கடை பெயர் சினிமாவுடைய வார்த்தை. நம்முடைய பிள்ளைக்கே நமக்கு வருகிற பெயர்கள் எல்லாம் அரபியில எந்த டிக்ஷனரியிலும் இல்லாத பெயர். தேடி பார்த்தால் ஒரு ஹிந்தி நடிகையுடைய பெயர். நம்முடைய சமூகம் ஹிந்தி நடிகையுடைய பெயரை வைத்துக் கொண்டு பலஸ்தீன் மக்களுக்கு துவா ஓதிக் கொண்டிருக்கிறது. அதை உலமாக்களும் கருத்து கேட்கிறது. ஏன் கருத்து கேட்க வேண்டும்? அதை வைக்க வேண்டியது.